உலகிலுள்ள அரசர்களே, கடவுளை புகழ்ந்தேத்துங்கள். பாஸ்கா காலம் 7ஆம் வாரம். புனித மார்சலினஸ் பீட்டர் நினைவு. மறையுரை சிந்தனை. திருத்தூதர்கள் இயேசுவோடு 3 ஆண்டு காலம் வாழ்ந்தவர்கள், அவரால் பயிற்றுவிக்கப்பட்டவர்கள், அவரது வல்ல செயல்களை கண்ணால் கண்டவர்கள். ஆயினும் அவர்கள் இன்னும் இயேசு இவ்வுலகிற்கு வந்ததன் நோக்கத்தை முழுமையாக புரிந்து கொள்ள இயலாதவர்களாகவே உள்ளனர். அவர்களுக்கு இயேசுவிடம் நம்பிக்கை இருந்தது. அது அவர்கள் கானாவூர் திருமணத்தில் நடந்த முதல் புதுமையை கண்டதிலிருந்தே துளிர்த்துவிட்டது. ஆயினும் அது ஆழமாக வேரூன்றவில்லை என்பதை இயேசு உணர்ந்ததால் தான் இயேசு தனது மரணத்தை முன்னறித்தவுடன் சீடர்கள் அவரை தனியே விட்டுவிட்டு ஓடிவிடுவார்கள் என்ற உண்மையை அவர்கள் முன் அறிவிக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, இத்தருணத்தில் இயேசுவின் மீது நமது நம்பிக்கை எவ்வாறு இருக்கிறது என்று சிந்திப்போம்.